Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mizu's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்க்குற அன்றைக்கி நம்ம வந்து ஹஜ் பெருநாள் கொண்டாடிக்கிட்டு இருப்போம். எல்லாருக்கும் ஈத் முபாரக். இன்றைக்கி நம்ம வந்து 1.25 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதை நல்லா கழுவிட்டு இதை நம்ம ஃபஸ்ட்டு நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம தயிர் சேர்த்துட்டு, ஈகிள் மசாலா பிரியாணி மசாலா இருக்குது இல்லையா, அது நம்ம வந்து 1.25 கிலோ சிக்கனுக்கு அப்படியே ஒரு பாக்கெட் அப்போ அப்படியே சேர்த்துடலாம். அந்த ஒரு பாக்கெட் வந்து 100 கிராம் இருக்கும் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா பெரட்டி நம்ம ஊற வச்சிடலாம். இது ஒரு பக்கம் ஊறட்டும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு நீங்கள் மேரினேட் பண்ணிக்கிறலாம். அதுக்கு இப்போ நம்ம தேவையான பொருட்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நம்ம வந்து சில்லி பவுடர் எடுத்துக்கோங்க. அப்புறம் பழுத்த மிளகா ஒன்று, 2 பச்சை மிளகா, நம்ம லெமன் பாதி லெமன் சேர்க்க போகிறோம். ரம்பையில் வந்து 2 இலையை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து நம்ம நிறைய சேர்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட வந்து 1/2 கிலோ வெங்காயம் இருக்கும். அதை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம்.
புதினா மல்லி தேவையான அளவு நம்ம ஒரு கை ஒரு கை எடுத்துக்கலாம். தக்காளி வந்து 1/4 கிலோ கிட்ட 250 கிராம் கிட்ட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கூட வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். பிரியாணினாலே வெங்காயம் கூட சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சஜீரா அதெல்லாமே எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஒரு சட்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம சட்டியில் தான் பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கரம் மசாலா இருக்கு இல்லையா, அதாவது ஹோல் ஸ்பைசஸ் இருக்குது இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நல்லா நம்ம வந்து பொரிய விட்டதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா அதெல்லாம் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா நம்ம வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்க விடணும். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயத்தை வதக்க விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிட்டு நம்ம சிர்ராய் தட்டி வச்சுருக்கோம். சிர்ராயும் ரம்ப இலையும் இது கூட சேர்த்துக்கலாம். லெமன் கிராஸ் வந்து நல்லா வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது அடிப்பிடிக்கல, அதனால் நம்ம இடையில இடையில கலந்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகா இதெல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கீரி சேருங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஓரளவு நல்லா வதங்குனதுக்கப்புறமா நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு நம்ம பேசிக்காக என்ன பண்ணுவோமோ அதே தான், வேறு ஒன்றும் புதுசாக எதுவும் நம்ம வந்து மாற்றலை. நம்ம தக்காளியை நல்லா நம்ம வதக்குனதுக்கப்புறமா இது கூடயும் நம்ம புதினா மல்லி இருக்கு இல்லையா, புதினா மல்லியை சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். புதினா மல்லியை நம்ம இப்போயே சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம லாஸ்ட்லேயும் சேர்க்கலாம். புதினா மல்லி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வதக்கிட்டு நம்ம ஊற வச்சுருக்க சிக்கன் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஊறி இருக்கும். அதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே அரிசி நம்ம ஊற வச்சு நம்ம வந்து வடிகட்டி வச்சிடலாம். நீங்கள் எப்போ தாளிக்கிறீங்களோ அப்போ நீங்கள் அரிசி தண்ணி வடிய விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கோழியை சேர்த்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். அதுலேருந்து ஓரளவு நம்ம சிக்கன் வெந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி வடிய விட்ட அரிசி வந்து வடிய விட்டுருக்கோம் இல்லையா, அது இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நம்ம கிளறிட்டு அதுக்கப்புறமா அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணுறோம். பாதி தேங்காய் பால் பாதி தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா பிரியாணி எப்போயுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து எவ்வளோக்கு அரிசி வைக்கிறோமோ அந்த அளவு நீங்கள் வந்து ரேஷியோ பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நல்ல ஓரளவு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் சலசலன்னு வரும் இல்லையா, அப்போ நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதுக்கு கீழே நம்ம தோசைக்கல் வச்சு மேலே கனமான பாத்திரம் ஏதாவது வச்சு நம்ம தம் போட்டு இறக்கணுன்னா நம்மளோட சிக்கன் பிரியாணி ரெடி. அவ்வளோதான். நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடியது. நீங்கள் ஈஸியாக பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸை கொடுக்கறது கூட நம்ம இதுக்கு பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.